RSS Rashtriya Swayam Sevak Sangh இதன் விரிவாக்கமாகும். தேசிய தொண்டர் அணி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் இந்து தேசியவாதிகளால் உருவாக்கப்பட்ட வலதுசாரி இந்து அமைப்பு RSS ஆகும். 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி விஜயதசமி அன்று நிறுவியவர்கள் KP Hedgewar, Balakrishna Shivaram Moonje, Ganesh Damodar Savarkar, Vinayak Damodar Savarkar மற்றும் லட்சுமன் வாமன் பரஞ்பே ஆகியோர் ஆவார்கள். சங்கமானது ஆரம்பிக்கப்பட்ட 10 வருடங்களுக்குள் வட இந்தியாவில் பெற்ற செல்வாக்கு மிக அதிகம். இதற்கு மிக முக்கிய காரணம் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி இந்து என்ற அடையாளத்துடன் ஒன்று சேர்வோம் என்பதாகும். RSS இயக்கம் இந்தியாவில் மட்டுமில்லாது வெளிநாடுகளிலும் வேறு சில பெயர்களால் இயங்குகின்றது. தென்னாப்பிரிக்காவில் தெற்காசிய நண்பர்கள் என்ற பெயரிலும், மியான்மரில் சனாதன் தர்ம சுயம் சேவாக் சங்கம் என்ற பெயரிலும், மொரிசியஸில் மொரிசியஸ் சுயம் சேவாக் சங்கம் என்ற பெயரிலும் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாட்டில் இந்து சுயம் சேவாக் சங்கம் என்ற பெயரிலும் இயங்குகிறது. இதன் முக்கிய கொள்கை கலாச்சார தேசியவாதம் எனப்படுகிற முழு மனித பற்றை கொண்டு உயிரான தனித்துவம் மற்றும் நன்னெறிகளை கொண்ட பாரம்பரிய இந்தியாவிற்கு புத்துயிர் அளிப்பது, தேசத்துக்கு சேவை செய்வதை அன்னை இந்தியாவுக்கு சேவை செய்வதாக கொண்டு இந்தியாவை தன் தாய்நாடாக நினைத்து அதை பாதுகாப்பது, இதுதான் இந்த இயக்கத்தின் கொள்கையாகும். RSS நேரடியாக தேர்தலில் பங்கு கொள்வதில்லை. அதன் கொள்கையை ஒற்றி இருக்கும் கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும். அதன்படியே பாரதிய ஜனதா கட்சி RSS சங்க பரிவார் அமைப்புடன் அதிக தொடர்புடையது. RSS அமைப்பில் உறுப்பினராக சேர எந்த நடைமுறையும் இல்லை. உறுப்பினர் கட்டணம், அடையாள அட்டை வழங்கப்படுவதும் இல்லை. தன்னார்வலர்கள் அருகில் உள்ள RSS கிளைகளுக்கு சென்று தானாக உறுப்பினர்களாக சேர்ந்து கொள்ளலாம். இந்த அமைப்பில் உறுப்பினர்களின் விவரங்கள் குறித்தும் எடுத்துக்கொள்ளப்படுவது இல்லை. RSS தொண்டர்கள் பயிற்சியின் போது வெள்ளை நிற சட்டை, காக்கி நிற அரைக்கால் டவுசர் அணிந்து இருப்பர். தற்போது காக்கி நிற அரைக்கால் டவுசருக்கு பதிலாக பழுப்பு நிற முழுக்கால் டவுசர் அணிய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் சர் சங்க சாலக் என்ற பெயரில் தேசிய தலைவரும் மற்றும் பொதுச் செயலாளர் தலைமையில் அமைப்பு நிர்வகிக்கப்படுகிறது. மாநில, மாவட்ட மற்றும் கிளைகள் அளவில் RSS பிரச்சாரகர் தலைமையில் அமைப்பு செயல்படுகிறது. குரு பூர்ணிமா அன்று மட்டும் உறுப்பினர்கள் தரும் குரு காணிக்கையை மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்தியா முழுவதும் இவ்வமைப்பில் 25 லட்சம் முதல் 60 லட்சம் உறுப்பினர்களும் 51,688 கிளைகளும் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
RSS அமைப்பின் தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெறுவதில்லை. தற்போதைய தலைவர் எதிர்கால தலைவரை தேர்ந்தெடுப்பார். பின்னர் அமைப்பின் பொதுக்குழு புதிய தலைவருக்கு அங்கீகாரம் அளிக்கும். RSS அமைப்பில் தலைவர் பதவிக்கு பிறகு அதிக அதிகாரம் கொண்ட பொதுச் செயலாளர் பதவி கருதப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுச் செயலாளர் தேர்வு நடைபெறும். பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மேலும் துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட நிர்வாக குழுவினர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் RSS மட்டுமின்றி சங்க பரிவார் எனப்படும் அனைத்து துணை அமைப்புகளின் நிர்வாகிகளும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்வார்கள். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் எனப்படும் RSSஇன் தேசிய தலைவராக இருப்பவரின் முடிவின்படி வருங்கால தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் எனப்படும் RSSஇன் அமைப்பின் தேசிய தலைவர்கள் பட்டியலை காணலாம். கேசவ பலிராம் ஹெட்கேவர் 1925 முதல் 1930ஆம் ஆண்டு வரை இருந்தார் மற்றும் 1931 முதல் 1940ஆம் ஆண்டு வரை இருந்தார். லட்சுமண் வாமன் பரஞ்சுபே என்பவர் 1930 முதல் 31ஆம் ஆண்டு வரை இருந்தார். MS Golwalkar என்பவர் 1940 முதல் 1973 வரை இருந்தார். மதுகர் தாத்தாத்திரேய தேவரஸ் என்பவர் 1973ஆம் ஆண்டு முதல் 1993ஆம் ஆண்டு வரை இருந்தார். ராஜேந்திர சிங் என்பவர் 1993ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரை இருந்தார். KS Sudarshan என்பவர் 2000 ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை இருந்தார். மோகன் பாகவத் என்பவர் 21 மார்ச் 2009 முதல் தற்போது 2023 வரை அவர்தான் தலைவராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். RSS அமைப்பின் அகில இந்திய பிரதிநிதிகள் சபை உறுப்பினர்கள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாக்பூரில் கூடி பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒருவரை தேர்வு செய்கின்றனர். அப்படி பலர் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்தனர். மோகன் பாகவத் 2000 முதல் 2009ஆம் ஆண்டு வரையும், சுரேஷ் ஜோஷி 2009 முதல் 2021 வரை, தாத்தாத்ரேயா ஹோசாபலே என்பவர் 2001 முதல் தற்போது 2023 வரை நீடித்துக் கொண்டிருக்கிறார். சங்க பரிவாரின் உறுப்பு அமைப்புகளான ராஷ்டிரிய சேவிகா சமிதி, பாரதிய ஜனதா கட்சி, விசுவ இந்து பரிஷத், துர்கா வாகினி, பஜ்ரங் தள், இந்து முன்னணி, அகில பாரத வித்யார்த்தி பரிஷத், விவேகானந்தா கேந்திரம், இந்து இளைஞர் சேனை, இந்து மக்கள் கட்சி, பாரதிய மஸ்தூர் சங்கம், ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை, பாலகோகுலம், சுதேசி விழிப்புணர்வு இயக்கம், சேவா பாரதி, பாரதிய கிசான் சங்கம், வனவாசி கல்யாண் ஆசிரமம் மற்றும் பாரதிய ஆய்வு மையம், விவேகானந்த கேந்திரம், சிவா சேன ஹனுமன் சேனா சுயம் சேவக் சங்கத்தின் ஆதரவுடனும் வழிகாட்டுதலுடனும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. RSS 3 முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. 1948ஆம் ஆண்டு காந்தி படுகொலை செய்யப்பட்ட பொழுது அவசர நிலை பிரகடனம் அமலில் இருந்த பொழுதும், 1992இல் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுதும் தடை செய்யப்பட்டு இருந்தது. 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு RSS இயக்கத்தை தடை செய்து 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4 அரசு அறிக்கை வெளியானது. இதில் காந்திஜியின் படுகொலைக்கு RSSக்கு தான் காரணம் என்று கூறப்படவில்லை. RSS அமைப்பு பற்றி பல விமர்சனங்கள் வந்தாலும் RSS இந்துக்களிடையே ஒற்றுமையை வளர்ப்பதுதான் தங்களுடைய நோக்கம் என்று கூறுகிறது. 3 முறை தடை செய்யப்பட்டாலும் RSS அமைப்பு இன்றும் வீறு நடைபெற்று செயல்பட்டுத்தான் வருகிறது. 1948ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட பிறகு அரசு RSSக்கு எதிரான சில அறிக்கையை வெளியிட்டது. அரசு வெளியிட்ட தடை நடவடிக்கைகள் காரணங்கள் விளக்கப்பட்டுள்ளன. RSS தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற அரசின் அறிவுரையை ஏற்காமலேயே தங்கள் மீதான தடையை அரசு விலக்க வேண்டும் என்று கோல்வால்கர் விரும்புகிறார் என்று படேல் தலைமையிலான உள்துறை அமைச்சகம் 1948 நவம்பர் 14 அறிக்கை வெளியிட்டது. 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி கோல்வால்கருக்கே ஒரு கடிதம் எழுதினார் படேல். இந்து சமுதாயத்துக்காக RSS ஆற்றி வரும் தொண்டுகளை பாராட்டினாலும் அதன் ஆட்சேபிக்கத்தக்க செயல்பாடுகளை பட்டியலிட்டார். இதற்கு பிறகு RSS அமைப்பு மீதான தடையை விலக்க சில முக்கிய நிபந்தனைகளை படேல் விதித்தார். இந்திய தேசிய கொடியை மதிப்போம், வெளிப்படையாக செயல்படுவோம், அமைதியான வழிமுறைகளிலே ஈடுபடுவோம், அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து விலகி நிற்போம் என்பது அந்த நிபந்தனைகளில் சில. RSS கலாச்சார பணியில்தான் ஈடுபடும், அரசியலில் ஈடுபடாது என்று RSS தனது அமைப்பு விதியிலேயே வரையறுத்து 1949ஆம் ஆண்டு படேலிடம் அளித்தது. RSS அமைப்பு விதியின் 4 பிரிவு இதை தெரிவிக்கிறது. இதன் பிறகே 1949ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி RSS மீதான தடை விலக்கப்பட்டது.
அன்று முதல் இன்று வரை RSS அமைப்பு இந்தியாவில் எந்த தடையுமின்றி செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் அமைதி ஊர்வலம் நடத்த RSS முடிவு செய்தது. தமிழக அரசிடம் அனுமதி கேட்க அவர்கள் மறுத்துவிட, பிறகு நீதிமன்றத்தின் அனுமதியுடன் தமிழ்நாட்டில் அமைதியான வழியில் RSS ஊர்வலம் நடத்தியது. ஜாதி வேறுபாடுகள் இன்றி இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதே இந்த RSSஇன் தலையாய கொள்கையாக இருக்கிறது. அதன்படித்தான் அமைதியான வழியில் இன்றும் இந்தியாவில் வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது RSS அமைப்பு. நேரடி தேர்தலில் ஈடுபடாவிட்டாலும் அவர்கள் கொள்கைக்கு ஒத்துப்போகிற கட்சிகளுக்கு ஆதரவளித்து வருகிறது.